Welcome to M J channel. இன்னைக்கு நம்ம சேனலில் தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான பழைய ஓய்வூதியம் திட்டம் குறித்து ஒரு சில முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ நம்ம தமிழக அரசுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை மறுபடியும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிக எதிர்பார்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது சம்மந்தமான ஒரு சில முக்கியமான இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு தெரிய வந்திருக்குது. ஸோ இதில் என்னென்ன இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் பார்த்தா ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ திமுக ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என திமுக தேர்தல் வாக்குறுதியில் கூறப்பட்டிருந்தது. ஆனால் ஆட்சி நிறைவடைய இன்னும் ஓராண்டு காலமே இருக்கும் நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டம் வேண்டி ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் சங்கத்தினர் போராட்டத்தில் குதித்துள்ளனர். இந்த நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தாவிட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் வெற்றியை பாதிக்கும் என அகில இந்திய தொடக்கப்பள்ளி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டமைப்பின் செயலாளர் அண்ணாமலை எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையில் தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதிமுக திமுக ஆட்சி மாறி மாறி தமிழகத்தில் அமைந்த நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்படும் என வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலும் திமுக அந்த வாக்குறுதியை கொடுத்திருந்தது. இந்த நிலையில் திமுக ஆட்சி அமைந்து கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் ஆகியிருக்கும் நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டம் பங்களிப்பு, ஓய்வூதிய திட்ட ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்ட ஆகியவை குறித்து ஆராய மூன்று அதிகாரிகள் கொண்ட குழுவை அமைத்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டிருக்கிறது. அந்த குழு ஒன்பது மாதங்களில் அறிக்கை தரவும் தமிழக அரசு ஆணை பிறப்பித்துள்ளது. ஸோ இதில் ஒரு மகிழ்ச்சியான தகவல் என்னன்னு வந்து பார்க்கும்போது இன்னும் ஒரு ஒன்பது மாதம் காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓய்வூதியம் திட்டம் குறித்த அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அரசுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒரு குழுவை வந்து பார்த்தீங்கன்னா நியமிச்சிருக்கிறாங்க. இப்போ டிஎம்கேலன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட நாலு வருடமும் முடிய போது. அவங்க கடந்த சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. பட் இதுவரையும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான எந்த ஸ்டெப்பும் எடுக்காம இருந்த நிலையில் ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழுவை நியமிச்சு ஸோ இன்னொரு ஒன்பது மாத காலத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான முழுமையான அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தமிழக அரசின் பட்ஜெட்டில் ஏதாவது அறிவிப்பு இருக்கும் என அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் எதிர்பார்த்திருந்தனர். அது போன்ற எந்த அறிவிப்பும் வராதது அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை கடும் அதிருப்தியில் ஆழ்த்தியுள்ளது. இதனையடுத்து பல அமைப்புகள் போராட்டத்தில் குதித்துள்ளனர். இந்த நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தாவிட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் வெற்றியை பாதிக்கும் என அகில இந்தியா தொடக்கப்பள்ளி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டமைப்பின் செயலாளர் அண்ணாமலை எச்சரிக்கை விடுத்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதத்தில் தேர்தல் வந்துவிடும் என்பதால் தமிழக முதல்வர் ஆறு லட்சம் பேருக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் என உறுதியளிக்க வேண்டும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிலிருந்தே அமல்படுத்தப்படும் எனவும் அறிவிக்க வேண்டும். இல்லாவிட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் வெற்றியை உறுதியாக பாதிக்கும். மே மாதத்தில் ஆசிரியர்கள், தொழிற்சங்கங்கள் உள்ளிட்ட அனைத்து சங்கங்களும் இணைத்து ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் நடந்ததை விட வலுவான போராட்டத்தை நடத்துவோம் என கூறியுள்ளார் அப்படிங்கக்கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம், ஸோ இந்த வருடத்திலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அதை அமலும் படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உறுதி கொடுக்கணும் அப்படிங்கிற வகையில் வந்து பார்த்தீங்கன்னா பல அமைப்பு கட்சிகள்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வலியுறுத்தி இருக்கிறாங்க. ஸோ பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேண்டுகோளும் வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு நம்ம தமிழக முதலமைச்சர் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம்லாம் செஞ்சால் அவங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் தேர்தல் அமையும் அப்படிங்கிற காரணத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். ஸோ இந்த பழைய ஓய்வூதியம் திட்டம் சம்மந்தமாக வேறு ஏதாவது அறிவிப்புகள் எனக்கு தெரியும் தான் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.